சிவாய நம. இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
இந்த அதிகாரத்தோட கடைசி செய்யுள் 40வது செய்யுள், மொத்தத்தில் 4வது அதிகாரம் அறன் வலியுறுத்தல்ல கடைசி செய்யுள் இது.
ம். ம்.
அரண்னா என்னன்னு சொன்னார் தாத்தா.
ஆ.
அதில் முக்கியமான அரண் என்ன? சும்மா அறன் வலியுறுத்தல் அறன் வலியுறுத்தல்னா ஆமாம் சரி பண்ணுறோம் அப்படின்னு 10 தடவை சொல்லிட்டீங்க, சரி பண்ணுறோம். அது தவிர இந்த அதிகாரத்துக்கு பேரே வலியுறுத்தல்னு வச்சுட்டீங்க. இந்த அறத்துப்பால் பொருட்பால் காமத்துப்பால்னு பிரித்து அரணுக்குன்னு தனியாக ஒரு அதிகாரமும் தாண்டி தனியாக ஒரு சாப்டர் மாதிரி ஒரு பெரிய பாகமும் வச்சுட்டீங்க. அதனால் அறத்தோட முக்கியத்துவம் தெரியறது. நம்மளோட சமய நூல்களும் நம்மளோட வேதங்களும் தர்ம அர்த்த காம மோக்ஷம்.
சாப்டர்னா
தர்மம் அப்படின்னா என்னன்னு சொல்லி அந்த தர்மத்தை தான் சின்ன குழந்தையிலேருந்தே காசை சம்பாதிக்க முடியாத போது பசின்னா சாப்பிடணும் அப்படின்னு தெரியாத வயசில் கூட இந்த வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், காமன் பூர்றதுக்கு முன்னாடி காயத்ரி பூந்துடணுன்னு.
அப்படின்னா
காயத்ரின்னா வந்து காயத்ரி ஜபம்.
இப்ப நான் பண்றேன்.
குழந்தைங்களுக்கு ஆசைன்னா என்ன, அதுகளுக்கு வந்து குழந்தையா இருக்கும்போது எதை கேட்டாலும் கொடுக்கும் இயல்பால் அது, சரியா? அதே மாதிரி மறந்து மறந்து போய்டும். யாரான அதை அடிச்சிருந்தா கூட திருப்பி திருப்பி மறந்து போய்ட்டு அவங்களோட தான் சேர்ந்து விளையாடும். அந்த மாதிரி உயர்ந்த குணங்களோட தான் இறைவன் வந்து ஒவ்வொரு உயிரையும் படைக்கிறான்.
ம்.
அதுகளுக்கு அடுத்தவங்களுக்கு கொடுக்காம நம்மளே வச்சுக்கணும், அந்த ஏதானு ஒன்றை பார்த்தா அதை அடைஞ்சே தீரணும், தகுதியை வளர்த்துக்கணும்னு மனசு நினைக்கிறத விட ஒரு பொருளை பார்த்தோன்னே அதை அடைஞ்சிடணும்னு தான் நினைக்கிறது. அதுக்கான தகுதியை வளர்த்துக்கணுங்கிறதெல்லாம் தோண மாட்டேங்கிறது.
ம்.
அந்த மாதிரி ஆசையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி, கொஞ்சம் விவரம் தெரியறதுக்கு முன்னாடியே குழந்தைங்களுக்கு நல்லதை விதைச்சி வச்சிடணும் மனசில். அதுங்களுக்கு நான் தர்மம்னா என்ன அப்படிங்கிறத பதிய வச்சிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் தாத்தாவும் சொல்லுவார். அது மாதிரி தர்மம், அந்த தர்மத்தோட வழியில் படித்தாச்சு நீனு, தர்மத்தோட வழியில் சம்பாதிக்கிற காலத்தில் தர்மத்தின் பாதையில் போய் நியாயமான வழியில் வர்ற பொருளை தான் சம்பாதிக்கணும்னு தர்மார்த்தம். அதான் அறத்துப்பால் பொருட்பால். தர்ம அர்த்த காமம், தர்மத்தின் வழியில் அடைஞ்ச பொருளை கொண்டு நியாயமாக தர்மமான வழியில் அடையக்கூடிய ஆசைகளை தான் அடையணும் அப்படிங்கிறதுக்கு இதே படிக்கட்டில் ஏறி டைரெக்டாக ஆசையை அடையணும், டைரெக்டாக அர்த்தத்தை அடையணும்னு எங்கேயுமே கிடையாது. முதல்ல தர்மம் தான் முதல் படிக்கட்டு சம்பாதிக்க வேண்டியது. அதை கற்றுத்தர்றதுக்கு பேரண்ட்ஸுக்கு வந்து ஸ்கூலில் போய் படித்து அவங்க டிகிரி வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தேவையே இல்லை. சூரியன் வர்றதுக்கு முன்னாடி எழுந்திருக்கணும். எழுந்த உடனே பெட்லேயே படுத்துன்னு இருக்காமல் எழுந்து போய் கை கால் அலம்பி மூஞ்சி அலம்பி இந்த உலகத்தை இப்படி ஆச்சரியங்களோட அற்புதங்களோட படைத்த இறைவனுக்கு நன்றியை தெரிவிக்கணும்.
குளிச்சுட்டு அம்மா அப்பாவுக்கு நமஸ்காரத்தை பண்ணி உலகத்தில் எல்லா உயிரும் நன்னா இருக்கணும்னு வேண்டின்னு, அதுக்கப்புறமா நேத்திக்கு நம்ம என்ன நல்ல காரியங்கள் பண்ணினோம், இன்றைக்கி என்ன நல்ல காரியங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் திட்டம் போட்டுக்கிண்டு இப்படி தான் வளர்க்கணும் அப்படின்னு வளர்க்குறதுக்கு எந்த பேரண்ட்ஸுக்கும் படிப்பறிவோ, ஒரு பெரிய டாக்டராக இருக்கணும், இன்ஜினியராக இருக்கணும், ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருக்கணும்லாம் தேவையில்லை. இது ஒரு ஒழுக்கத்தோடு சேர்ந்தது தான் நம்மளோட எல்லாரும் சேர்ந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சி. நம்ம மட்டும் நன்னா இருக்கணும்னு நினைக்காம அதுதான் ஆசைன்னு சொல்லுவார் தாத்தா. அழுக்காறு அவா அவா, அந்த அவா தான் இது.
வெகுளி என்னாச்சு?
அடுத்தவங்களை எக்கெடுக்கிட்டு போனால் நம்ம நன்னா இருப்போம் அப்படின்னு வீட்டில் வாங்கி கொரோனா காலத்தில் ஸ்டாக் பண்ணுறது.
ம். ம்.
ஓகேயா?
ம்.
சேர்த்து சேர்த்து வச்சுக்கிறது
என்னது?
எல்லா பொருளையும்.
ம்.
நாளைக்கு கடையை மூடிடுவாங்களோ அப்படின்னு கடையில் ரெண்டே ரெண்டு பாக்கெட் தான் சார் இருக்குன்னு அன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம், 5 பாக்கெட் தான் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்.
சரின்னு 2 மட்டும் கொடுங்க போகிறேன், யாரான்னு வந்தால் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாக் வரட்டும் இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்துட்டோம் 3.
ம்.
சரியா? அந்த மாதிரி எதுலேயுமே அளவுக்கு மேலே சேர்க்கப்படாது. அதெல்லாம் சொல்லின்னு வந்த தாத்தா இப்போ வந்து இந்த முதல் அதிகாரத்துலேருந்தே வந்து இறைவனோட குணங்களில் அறனை வலியுறுத்துறார்.
ம். ம்.
அப்படித்தான் அவன் இருக்கான், அப்படித்தான் நம்மளும் இருக்கணும்னார். இயற்கையும் வந்து அந்த தர்மத்தை கடைபிடிச்சி தான் இருக்குது, சத்தியத்தை கடைபிடிச்சின்னு தான் இருக்குது. கடல் அதோட எல்லையை தாண்டறதில்ல, உயரத்தில் இருக்கிற மரங்கள்லேருந்து எதுவும் மனுஷங்க மேலே காயெல்லாம் டம்மு டம்முன்னு விழுறதில்ல.
ம்.
சரியா? அதே மாதிரி எல்லாமே அதோட ஒழுங்கை கடைபிடிச்சுன்னு இருக்கு.
ம்.
நம்ம தான் இன்றைக்கி போய் இயற்கையை அழித்து ஏரியை ஆக்கிரமிக்கிறோம், வாய்க்காலை ஆக்கிரமிக்கிறோம், சுரண்டுறோம், எல்லாத்தையும் அமக்கலம் பண்ணுறோம்.
ம். ம்.
அது மரத்தை வெட்டுறதுக்கு ஆளை வச்சு காசு கொடுத்து நம்ம வந்து வேலைக்கு வாங்குகிறோம்.
ம். கட்டணும்.
ஆனால் மரம் வச்சு வைக்கிறதுக்கு யாருக்கும் யாரும் காசு கொடுக்கறதில்ல.
ம்.
ஓகேயா? அதனால் வந்து தர்மத்தை சொல்லின்னு வந்த தாத்தா, சரி எங்களால் இதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க, பணம்லாம் வச்சுலாம் பண்ண முடியாது, எளிமையான தர்மம் என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னா, ஆகுல நீர பிற மிச்ச எல்லா அரண்களையும் விட உயர்ந்தது வந்து மனத்துக்கண் மாசிலன் நாதல். மனசில் சுத்தமாக இருக்கணும்.
ம்.
வாய்மை மெய்மை தூய்மை அப்படின்னு மனதாலையும் உடம்பாலையும் சொல்லாலையும் செயலாலையும் உண்மையை தான் நம்ம கடைப்பிடிக்கணும்.
ம்.
மாசுன்னா என்னங்க, என்னென்ன அழுக்கெல்லாம் மனசில் இருக்கக்கூடாது அப்படின்னா, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படுறது, தேவைக்கு அதிகமாக கண்ணா பின்னான்னு ஆசைப்படுறது, அழுக்காறு அவா வெகுளி கோபம், எதுக்கு எடுத்தாலும் சகட்டு என்னைக்கு கோபம், எல்லாரு கூடயும் சண்டை போட வேண்டியது, இன்னாச்சொல், அடுத்தவங்கள்ட்ட இன்முகமாக பேசாமல் அவங்கள வருத்தப்படுற மாதிரி பேசுகிறது, இந்த நாளையும் மனசில் வச்சுக்காதீங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தார்.
ம். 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 என்னாச்சு? ம். ம்.
இதனால எனக்கு என்ன பெருமை அப்படின்னா, நீ இந்த ஜென்மத்தில் இல்லை அடுத்த ஜென்மத்துலேயும் உன்னை பல்லக்கில் வச்சுட்டு கொண்டாடி எல்லாரும் அப்படியே சந்தோஷமாக உன்னை தலைவனாக ஏற்றுப்பாங்க. உன்னை ஃபாலோ பண்ணி நிறையா பேர் இவர் நம்மளுக்கு எதாவது நல்லது சொல்லித்தர மாட்டாரா, நல்ல வழி காமிக்க மாட்டாரான்னு நிறையா பேர் உன்னை நம்பி வருவாங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு நல்ல குணங்களோட நீ இருப்ப அடுத்த ஜென்மத்துலேயும். இன்னும் கொஞ்சம் வசந்து போனால் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டால், திரும்ப நீ பிறக்கவே மாட்ட.
இப்படி பிறந்து கஷ்டப்பட்டு ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் கஷ்டப்படுறோம். அதனால தான் இங்கே நம்ம பூலோகத்தில் அனுபவிக்கிற எல்லா சந்தோஷங்களையுமே சிற்றின்பங்கள்னு சொல்லுவாங்க. ஹோட்டலில் சாப்பிடணுன்னு வீட்டில் சண்டையான சண்டை நடக்குது.
சிறு இன்பங்கள்.
ஹோட்டலில் போய் சாப்பிட்டதுக்கப்புறமா இந்த ஒரே ஒரு சோளாபூரிக்கா சண்டை போட்டோம், ச்சே இந்த ஒரு கப்பு ஐஸ்கிரீமுக்கா சண்டை போட்டோம் அப்படின்னு வெளியில் போயே தீரணும் அப்படின்னு அடைஞ்சு கிடக்கேன் ஆற்றுக்குள்ளே ஜாலியாக வெளியில் போயிட்டு வரணும் அப்படின்னா நிலைமையை புரிய வச்சு வெளியில் 2 பேர் ஆஸ்பத்திரிக்கு ஆம்புலன்ஸு அது இதுன்னு போலீஸு எல்லாத்தையும் பார்த்தோன்னே பேசாமல் நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்கலாம் போல இருக்குது, நல்லது தான் போல இருக்கா அப்பா அப்படின்னு எல்லாமே நம்ம அனுபவிக்கிற ஸ்வீட்டாக இருக்கட்டும், காரமாக இருக்கட்டும், பஸ்ஸில் போகிறதா இருக்கட்டும், ட்ரெயினில் போகிறதா இருக்கட்டும், கல்யாணம் பண்ணிக்கிறதா இருக்கட்டும், எல்லாமே சின்ன சின்ன டயத்துக்குள்ளே முடிஞ்சு போய்டுறது. திருப்பி திருப்பி அனுபவிக்கிறோம், ஆனால் திருப்பி திருப்பி முடிஞ்சு போய்டுறது. அடங்காத கடலை பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம். கடல், யானை, மயில் இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம். அந்த மாதிரி சந்தோஷம் நம்ம அனுபவிக்கிறதுல வரமாட்டேங்கிறது. அதனால தான் அதெல்லாம் சிற்றின்பங்கள்னு சொல்கிறார் தாத்தா. இது மட்டும் இல்லை, அடுத்த ஜென்மத்துலேயும் நீ வந்து இதோட பலனை அனுபவிப்ப. இந்த மாதிரி நீ இந்த கஷ்டப்படுறவங்க இந்த பூலோக வாழ்க்கையை விட்டுட்டு திருப்பி திருப்பி இங்கே பிறந்து பிறந்து கஷ்டப்பட வேண்டாம் நீனு. அந்த வாழ்நாள் வழியடைக்கும் கல், அந்த தர்மம் வந்து ஒன்று வசந்த நிலையில் ஒரு உயர்நிலையில் கொண்டாடுற மாதிரி தலைமுறைகளுக்கும் நிறுத்தி வச்சிடும். நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அதுக்கப்புறமா இந்த நீத்தார்களில் வந்தவங்க அத்தனை பேரும் சரியா உலகத்துக்காகன்னு வாழறவங்க, அவங்கள எல்லாருக்கும் அடையாளம் தெரியும். அந்த நிலையில் இருப்போம் நம்ம அப்படின்னு சொன்ன தாத்தா, அந்த வழியில் நீ சம்பாதிக்கிறது அதில் அனுபவிக்கிற சந்தோஷம்தான் சந்தோஷம். கெட்ட வழியில் போய் அனுபவிக்கிறது நிச்சயமாக சந்தோஷம் கிடையாது. அது ஓட்டக்குடம் தண்ணி மாதிரி ஒழுகி போயிடும், பழி வந்து சேரும் உனக்கு அப்படின்னு சொன்ன தாத்தா வழக்கம் போல் இந்த செயலோட இந்த அதிகாரத்தோட கடைசி செயலில், அதனால் வழக்கம் போல் பஞ்சு டைலாக், செயற்பாலதோறும்
செயற்பாலதோறும் செயற்பாலதோறும் அரணே அரணே ஒருவர்க்கு ஒருவர்க்கு
அரணே ஒருவர்க்கு உயர்பாலதோறும்
உயர்பாலதோறும் உயர்பாலதோறும் பழி பழி.
பழி அதாவது ஊரில் நம்ம கூட இருக்கிறவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, அம்மா அப்பா சொந்தக்காரங்க, தெருவில் இருக்கிறவங்க, நம்ம எங்கே எவ்வளோ தூரம் வளர்ந்துட்டே போடுறோமோ நம்மளோட விசிபிலிட்டி, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஹெல்ப் பண்ணினா வீட்டில் இருக்கிறவங்களாம் நம்மளை கொண்டாடுவாங்க, நல்ல பொண்ணு அப்படிம்பாங்க. ஒரு கல்யாணம் ஃபங்க்ஷனில் போய் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறோம், தண்ணி எடுத்து கொடுக்குறோம் குடிக்கிறதுக்கு, எல்லார் கூடயும் சந்தோஷமாக ஜாலியாக தாத்தா பாட்டி கூடலாம் அவங்கள ஒதுக்கி வைக்காமல் பேசுகிறோம் அப்படின்னா அந்தந்த ஊர்லெல்லாம் பரவும். அவ பையன் வந்திருந்தாங்க, அவங்க பொண்ணு வந்திருந்தாங்க, எல்லார் கூடயும் நல்லா பேசினாங்க, நல்லா ஹெல்ப் பண்ணுறா எல்லாருக்கும் அப்படின்னு நம்மளோட புகழ் பரவும், நல்ல பையன்னு.
இந்த மாதிரி நம்மளுடைய இதுக்கு பேர் தான் விசிபிலிட்டிங்கிறது. நம்ம எங்கெங்கெல்லாம் போகிறோமோ அங்கெல்லாம் வந்து நம்மளை பற்றின நல்ல எண்ணங்கள், அதே மாதிரியே நீயும் இருக்கணும்டா அப்படின்னு அவங்கவுங்க வீட்டில் சொல்லுவாங்க. ஏன் அந்த தண்ணியை கேட்டால் கொண்டு போய் கொடுத்தா என்ன, உன்னை கேட்டால் நீ கொடுக்கல, அந்த குழந்தை வந்து கொடுத்தாங்க பாரு, அந்த எல்லாரும் எப்படி பாராட்டுறாங்க, 4 நாள் முழுக்க எப்படி வேலை செஞ்சுன்னு இருக்கு அப்படின்னு நல்லா பாராட்டு கிடைக்கும். அதுக்கு ஆசைப்படணும், சரியா? அதை விட்டுவிட்டு உயர்பாலதோறும், உயல்னா வந்து விட்டொழிக்க வேண்டியது,
விட்டு வைக்க வேண்டியதுன்னா
விடணும், அந்த பழக்கத்தை விடணும். சேட்டை பண்ணுறது, அடுத்தவங்க பொருளை உடைக்கிறது, அடுத்தவங்க நம்மளை பார்த்தா நம்ம சேர்த்து வச்சுருக்கிற தங்கமாக இருக்கட்டும், வைரமாக இருக்கட்டும், வெள்ளியாக இருக்கட்டும், இல்லை கோடிக்கணக்கான ரூபாயாக இருக்கட்டும், பங்களா 10 பங்களா எதுவாக இருந்தாலும் சரி, ஊரில் எல்லாரும் நம்மளை வாழ்த்தின்ண்டே இருக்கணும் அப்பையும். அதுதான் ரொம்ப முக்கியம், சரியா? போய் அவ்வளோ பெரிய சண்டையில் ஜெயிச்சு தர்ம வழியிலேயே நிறுத்தி வழியில் கிடச்ச குகனை அன்பால் சேர்த்துண்டு அதுக்கப்புறமா சண்டை போட்டுன்னு இருந்த வாலி சுக்ரீவனுக்கு சமாதானம் பண்ணி வச்சு அவனுக்கு ராஜாவை அங்கே ஆக்கி வச்சு, அடுத்தது வந்து இலங்கையில் ஜெயித்த போதும் எங்கெல்லாம் ஜெயிக்கிறாரோ அங்கெல்லாம் தன்னோட ஆட்சி அதிகாரத்தை செலுத்தாமல் அவர் ராஜாவாயிடுறது.
ஆட்சினா
அந்த மாதிரி இல்லாமல் நியாயப்படி அது யார் யாருக்கு கிடைக்கணுமோ அங்கங்கே சுக்ரீவனுக்கு விபீஷணனுக்குன்னு பண்ணிட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்கே வந்து ஒரு ஊருக்கே ராஜா அயோத்தி அவ்வளோ பெரிய சக்கரவர்த்தி அப்படின்னு இருக்கும்போதும்
ம்.
யாரோ ஒருத்தன் வந்து உண்மை விஷயம் தெரியாமல் சீதையை பற்றி சொல்லிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே, நான் ஒரு குடும்பத்துக்கு மட்டும் சம்மந்தப்பட்டவன், என்னோடய வட்டம் சின்னது, என்னை யாருக்கும் தெரியாதுன்னா கூட பரவாயில்ல, அப்போவே ஒழுக்கம் ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
ஆனால் அதெல்லாம் தாண்டி நான் வந்து இந்த நாட்டுக்கே தலைவன், தலைவன் தலைவி கிட்ட யாரும் ஒரு குறையும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கணும்.
ம். ம். ம்.
அவன் தெரிஞ்சு சொன்னானோ தெரியாமல் சொன்னானோ, அவன் தகுதியில் இருக்கிறவன் சொன்னானோ தகுதி இல்லாதவன் சொன்னானோ அதெல்லாம் வேற விஷயம், அவனையும் திருப்திப்படுத்த வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு அவ்வளவு பிடிக்கும் சீதையை ராமருக்கு.
ம். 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 ம்.
உடனே படால்னு காட்டுக்கு அனுப்பிச்சிட்டார்.
அதுவும் கர்ப்பமாக இருக்கும்போது.
கன்சீவா குழந்தை பிறக்கும்போது, வயத்தில் குழந்தை இருக்கும்போதே அதுதான் மக்களுடைய நம்பிக்கை வந்து அரசனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறத நம்மளுக்காக வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்கார். அதைத்தான் அவர் இந்த திருக்குறளை ஃபாலோ பண்ணாருங்கிறது.
ம்.
உயர்பாலதோறும் ஒழிச்சு கட்ட வேண்டியது, யாரும் நம்மளை கெட்ட பேர் பேச்சு பேசிடக்கூடாது, சரியா?
ம். ம்.
செயற்பாலதோறும் அரணே, ரொம்ப கஷ்டப்பட்டாவது எதுவுமே இல்லை நான் சிரமத்தில் இருக்கேன்னா கூட தர்மத்தை நீ விடாமல் காப்பாற்றணும்.
ம்.
தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா அப்படின்னு தர்மத்தை நீ காப்பாற்றி, நீ காப்பாற்றின தர்மம் உன்னை காப்பாற்றுன்னு இந்த திருக்குறளில் தாத்தா சொல்லியிருக்கார்.
ம். ம். ம்.
இதோட இன்றைக்கி பாடத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ம்.
ஜெய் ஸ்ரீராம்.
நன்றி.
நன்றி.